சென்னையிலிருந்து மும்பை சென்ற இண்டிகோ விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தற்போதைய அண்மை செய்திகளை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னையிலிருந்து மும்பை சென்ற இண்டிகோ விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்ததை இண்டிகோ நிர்வாகம் தற்போது உறுதிப்படுத்தியிருக்கிறது. சென்னையிலிருந்து புறப்பட்ட விமானத்திற்கு தற்போது வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக நமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் யோகேஸ்வரன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சென்னை மீனம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சர்வதேச விமான முனையத்திலிருந்து இன்று காலை 6:57 மணிக்கு புறப்பட்ட இண்டிகோ நிறுவனத்திற்கு சொந்தமான ஏர்பஸ் வகையிலான விமானம் என்பது சரியாக 8:57 மணிக்கு மும்பையில் தரையிறங்க வேண்டும். இந்த இடைப்பட்ட நேரத்துல இண்டிகோ நிறுவனத்திற்கு சென்னையிலிருந்து இண்டிகோ வரக்கூடிய மும்பை வரக்கூடிய அந்த இண்டிகோ விமானத்துல வெடிகுண்டு இருப்பதாக மர்ம நபர்கள் மிரட்டல் விடுத்திருந்தார்கள். இதனை அடுத்து மும்பை சர்வதேச விமான நிலையத்துல உசார்படுத்தப்பட்டு இண்டிகோ விமானம் என்பது அவசரமாக தரையிறக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல இண்டிகோ விமானம் மற்ற விமானங்களைப் போல அல்லாமல் தனிமைப்படுத்தப்பட்டு உடனடியாக இந்த விமானத்துல பயணித்திருக்கக்கூடிய பயணிகள் அனைவருமே அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்டதாகவும், தரையிறக்கப்பட்டதை தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் இண்டிகோ விமானத்திற்கு உள்ளே மற்றும் வெளிப்புற பகுதிகளில் இந்த வெடிகுண்டு மிரட்டல் தொடர்பாக ஏதேனும் சந்தேகத்திற்கு உரிய வகையில பைகளோ அல்லது வெடிகுண்டு பொருட்களோ இருக்கிறதா என்ற கோணத்துல ஆய்வுகள் செய்து வருவதாக இண்டிகோ நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக தகவல்களை வெளியிட்டிருக்காங்க. அதே நேரத்துல வெடிகுண்டு அல்லது சந்தேகத்திற்கிடமான எந்த ஒரு பொருளும் இல்லை, வந்திருக்கக்கூடிய மிரட்டல் என்பது வெறும் வதந்தி மட்டுமே என்று உறுதிப்படுத்தக்கூடிய பட்சத்தில் மீண்டும் விமானம் என்பது வழக்கமான விமான தளத்திற்கு கொண்டு வரப்பட்டு தங்களுடைய பணிகளை தொடங்குவார்கள் எனவும் இண்டிகோ நிறுவனம் தரப்பு வந்து அதிகாரப்பூர்வமாக இந்த விளக்கங்கள் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. சமீப காலங்களாகவே இந்தியாவுல பள்ளிகளில் தொடங்கி தனியார் விமானங்கள், தனியார் நிறுவனங்கள் என பலவற்றுக்கும் இது போன்ற மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல்களை எல்லாம் விட்டு வரக்கூடிய நிலையில்தான் சென்னையிலிருந்து இன்று காலை புறப்பட்டு 8:57க்கு மும்பை சென்றிருக்கக்கூடிய இண்டிகோ நிறுவனத்திற்கு சொந்தமான இந்த விமானத்தை ஏர்பஸ் விமானத்துல வெடிகுண்டு மிரட்டப்பட்டது என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. மும்பை விமான நிலையத்தில் இண்டிகோ விமானம் தரையிறங்குவதற்கு முன்னதாகவே பாதுகாப்பு அதிகாரிகள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு விமானம் தரையிறங்கிய அடுத்த சில நிமிடங்கள்ல பாதுகாப்பாக தனிமைப்படுத்தப்பட்டு உடனடியாக பயணிகள் வெளியேற்றப்பட்டதாகவும், பயணிகளுக்கு எந்தவித இடையூறு இல்லாமல் அவர்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்ட பிறகு விமானத்தில் ஏதேனும் சந்தேகத்திற்குரிய வகையில பொருட்கள் இருக்கிறதா என்று தற்போது சோதனைகள் நடைபெற்று வருவதாக இண்டிகோ நிறுவனத்துடைய அந்த அதிகாரப்பூர்வ செய்திக்குறிப்பின் மூலமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் இந்த சோதனை என்பது முழுமையாக முடிவடையப்படவில்லை. சோதனை முடிவடைந்த பிறகு வந்திருக்கக்கூடிய அந்த மிரட்டல் என்பது வெறும் மிரட்டல் கடிதமா அல்லது உண்மையிலேயே ஏதேனும் வெடிகுண்டு வைக்கப்பட்டிருக்கிறதா என்பது தொடர்பான அந்த அதிகாரப்பூர்வ விளக்கத்தை அளிப்போம் எனவும் இண்டிகோ நிறுவனத்துடைய செய்தி தொடர்பாக தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.